Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். லிரிசிஸ்ட் விவேகா, பாடலாசிரியர் விவேகா வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து kamal சாரோட வரிகள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சில பேர் இருப்பாங்க, நீங்க எப்ப அவங்ககிட்ட பேசினாலும் திருப்பி திருப்பி ஒரே சம்பவத்தையே திருப்பி திருப்பி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா பட் kamal சாரை பொறுத்தவரைய நீங்க எப்பொழுது பார்த்தாலும் புதுசு புதுசான விஷயங்களை வந்து அவர் பேசக்கூடியவர். அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு முறையும் நம்ம எப்ப பார்த்தாலுமே ஒரே சப்ஜெக்ட் பேச மாட்டாரு. வெவ்வேறு விஷயங்கள், வெவ்வேறு விதமான ஆளுமைகளை பத்தி அவர் புதுசு புதுசா சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேட்டியில விவேகா குறிப்பிட்டிருக்காரு. எழுத்தாளர், சினிமா வசனகர்த்தா, சினிமா திரைக்கதை ஆசிரியர் பாலகுமாரன் அவர்களுடைய பிறந்த நாள். பாலகுமாரன் அவர்களுக்கும் Kamalhaasan அவர்களுக்கும் மிகுந்த நட்பு உண்டு. பாலகுமாரனை பொறுத்தவரைய முத முதல்ல அவர் வந்து சினிமாக்கு வரணுங்கும் பொழுது கமலை தான் வந்து பாக்குறாரு. கமலை வந்து பார்த்து அட்வைஸ் கேட்கிறாரு. kamal வந்து இதுல உள்ள பிரச்சனைகள் எல்லாம் சொல்றாரு. என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கு, இதுக்கு வரலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அப்ப அவர் ரொம்ப பிரபலமான எழுத்தாளர் பாலகுமாரன். அதை வந்து இதற்குத்தானே ஆசைப்படுகிறாய் பாலகுமாரான்னு ஒரு புத்தகமா அது வந்திருக்கு. அது குமுதத்துல வார வாரம் அவர் எழுதுனது அந்த கட்டுரைகள். அதாவது சினிமாக்குள்ள வந்த பொழுது அவருக்கு என்னெல்லாம் ஆச்சு, நண்பர் kamal வந்து எப்படி எனக்கு ரொம்ப அக்கறையோடு அறிவுரை கூறினார் அப்படிங்கிறதெல்லாம் அதுல சொல்லியிருக்காரு. பிற்பாடு அதே பாலகுமாரன் வந்து முந்தானை முடிச்சு படத்துல வந்து பாக்யராஜ் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா போய் அங்க ஒரு 10 நாள் உட்காந்து பார்த்து எதுவுமே நடக்கலன்னு சொல்லி அவர் வெளில வந்துட்டாரு. அதுக்கப்புறம் படம் வந்தோடனே பார்த்தா மிரண்டுட்டாரு, எங்க இருந்து இவர் சீனை பிடிச்சி எப்படியா இப்படி ஒரு படத்தை எடுத்தாரு அப்படின்னு. பிற்பாடு அவர் வந்து Kamalhaasan நடித்த புன்னகை மன்னன் படத்துல வந்து கே பாலச்சந்தருடைய ஃபர்ஸ்ட் ஏடி அசோசியேட் டைரக்டர் ஆறாரு. அப்படிதான் கமலுக்கும் அவருக்கும் இன்னும் நெருக்கமாகுது. அந்த நெருக்கத்துல வந்து என்ன பண்றாரு, நாயகன் படம் வரும் பொழுது அந்த படத்துக்கு வந்து நீங்க வசனம் எழுதுங்க அப்படின்னு வந்து kamal வந்து Maniratnam த்துக்கிட்ட இவரை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அப்படி எழுதப்பட்ட பல சிறப்பான வசனங்கள் நாயகன் படத்துல இருக்கும். அதுல மிக முக்கியமா நீங்க நல்லவரா கெட்டவரான்னு ஒரு டைலாகு, 4 பேருக்கு நல்லது நடந்தா எதுவும் தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு டைலாகு, அவங்கெல்லாம் நிப்பாட்ட சொல்லு நான் நிப்பாட்டுறேன் அப்படிங்கிற ஒரு டைலாகு. அதாவது கையில ஒரு 10 பைசா இல்லாம என்னைக்காவது இருந்திருக்கியா, நம்ம சம்பாரிச்ச பணத்தை வீட்டுக்கு கொண்டு போற வரைய என்ன பாடுபடுவோம், இந்த மாதிரி நிறைய. அதாவது எங்களுக்கெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போக முடியல, இந்த மாதிரி நாங்களே இது பண்ண வேண்டியதா ஒரு கட்டாயம் வந்திருக்குங்கிறத நியாயப்படுத்துற மாதிரியான அந்த இதுவா இருக்கட்டும், அந்த பொண்ணு அப்பாவை பார்த்து கேட்கிற கேள்வியா இருக்கட்டும், இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து சிக்ஸர் அடிச்சிருப்பார் பாலகுமாரன். இதை விட ஒரு படி மேல போய் குணா படத்துல அவர் எழுதின டயலாக்லாம் வேற லெவல்ல இருக்கும், பின்னி எடுத்திருப்பார். குணா படத்துல ஒவ்வொரு டயலாகுமே நம்ம மனசுல நிக்க, இந்த சுத்தி சுத்தி பேசக்கூடிய அந்த டயலாகா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு.
அபிராமி அபிராமி அந்த இதை வந்து அவ்வளவு நம்ம மனசுல பதிச்சிருப்பாரு பாலகுமாரன். பிலாசாபிக்கலா இருக்கும். பல இடங்கள்ல கைத்தட்டு வந்தது எனக்கு வசனத்துக்கு தியேட்டர்ல, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய கமலும் அவரும் நிறைய படங்கள் சேர்ந்து பண்ணல. சங்கருடைய படங்கள்ல வந்து முதல் 2 படங்கள் அவர் தான் பண்ணாரு. ஜென்டில்மேனும் காதலனும் பண்ணாரு. இந்த காதலன்ல உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா, துக்கமோ கோபமோ இருந்தா எந்த முடிவும் எடுக்காதீங்க, அப்ப வந்து 10ல இருந்து ரிவர்ஸ் லைனுங்கன்னு சொல்லுவாரு, 10 9 8 7ன்னு. அதற்குள்ள உங்களுக்கு கொஞ்சம் கோபம் தணிஞ்சிரும், அதுக்கப்புறம் நீங்க முடிவு எடுங்க அப்படின்னு இந்த மாதிரி லைஃபை எப்படி அணுகணும் அப்படிங்கறது அவருடைய கதைகள்ல நிறைய பண்ணியிருக்காரு. சினிமாலையும் நிறைய நல்ல வசனங்கள் வந்திருக்கு. அதுல வந்து பெஸ்ட் வந்து அவர் கமலோட ஒர்க் பண்ண 2 படங்கள் அப்படின்னா அது மிகையாகாது. பாலகுமாரன் அவர்களை வந்து அவருடைய பிறந்த நாள்ல we fondly remembering writer Balakumaran on his birthday today. Director Ram இப்ப லேட்டஸ்டா அவர் இயக்குன பறந்து போ படம் வந்திருக்கு. அவர் சொல்லும் பொழுது நமக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி லெகசி இருக்கு தமிழ் சினிமாக்குன்னு, நம்முடைய பரம்பரை வேற எந்த ஃபீல்டுலயுமே அந்த மாதிரி கிடையாது. நீங்க குறிப்பா சொன்னீங்கன்னா kamal சார் வந்து அவருடைய அன்பே சிவம், மகாநதி மாதிரியான சீரியஸ் படங்கள் ஒரு பக்கம் அவர் ஒரு கலக்கு கலக்குனாலும், எனக்கு வந்து kamal சாருடைய காமெடி படங்கள் பிடிக்கும். kamal சாரும் கிரேசி மோகனும் சேர்ந்து பண்ண காமெடி படங்கள் அது எத்தனை தடவை பார்த்தாலும் போர் அடிக்காது. பஞ்சதந்திரம் மாதிரியான படங்கள்லாம் நாங்க வந்து ரெகுலரா ரீவாட்ச் பண்ணுவோம், 50 தடவை அந்த மாதிரி பார்க்கக்கூடிய பஞ்சதந்திரம், மைக்கேல் மதன காமராஜன், இந்த படம்லாம் எத்தனை தடவை பார்த்துருப்போம்னு கணக்கே கிடையாது. ஒவ்வொரு முறையும் போர் அடிச்சா அந்த படம் தான் நைட் ஷோ, நைட்டு இப்போ ஆரம்பிச்சோம்னா அந்த படத்தை முடிக்காம விடுறது இல்லை. அந்த மாதிரி எங்களுக்கு வந்து ரொம்ப என்டர்டெய்னிங்கா இருக்கும் kamal சாருடைய காமெடி படங்கள். அதனாலதான் அவர்லாம் காலத்தை கடந்து நிற்கிறார். இன்னைக்கும் அவருடைய படங்கள்லாம் எவ்வளவு 89ல வந்த படமா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ரசிக்கிறோம்ல, 89 90 அந்த மாதிரி அவர் காலம் கடந்து நிக்கிறதுக்கு காரணம் அவருடைய ஹியூமர் சென்ஸ் ரொம்ப பிரமாதமா இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. குணா, ஹேராம், சிகப்பு ரோஜாக்கள் இந்த படங்கள்லாம் வந்து வெறும் கதை கிடையாது. இப்ப குணா அப்படிங்கிறவன் வந்து ஒரு மனப்பிறழ்வு, அவன் வந்து புத்திசாலினா அவனுக்கு ஒரு சில ஒரு என்ன சொல்றது அஃபெக்ட் ஆகி அவன் வந்து அவங்க அம்மா அந்த தொழில்ல இருக்காங்க, அவங்க மட்டும் அவங்க அப்பா மட்டும் விட்டுட்டு ஓடலன்னா இந்த தொழில் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதுக்கு வந்து அபிராமி வந்தாதான் எல்லாமே, அவளை கல்யாணம் பண்ணாதான் எல்லாமே மாறுங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடைய அவன் வளரக்கூடியவன். ஸோ அவனுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி ஹேராம் அப்படின்னா தன்னுடைய மனைவி செத்ததுக்கு காரணம் காந்தி தான் அப்படின்னு காந்தியை கொல்ல போயிட்டு, இல்ல காந்தி வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் திரும்புறது. சிகப்பு ரோஜாக்கள்ல சிறு வயதுல அவர் பாதிப்பு ஏற்பட்டதுனால அதனால அவர் வரிசையா பெண்களை பழிவாங்க. இது எல்லாமே பிளாட் மட்டும் கிடையாது. They explore one man's inner crisis. அவன் ஆழ் மனதுக்குள்ள இருக்கக்கூடிய போராட்டம், அந்த பிரச்சனைகளை வந்து டீல் பண்ணக்கூடிய படங்கள். இதெல்லாம் வந்து பியூர் கேரக்டர் ஸ்டடி. ஒருத்தன் வந்து பிரச்சனையில மாட்டினானா எப்படி ஆகுறான், அதுக்கப்புறம் அவனுடைய முடிவுகள் என்ன மாதிரி இருக்குங்கிறதுக்கான பியூர் கேரக்டர் ஸ்டடின்னு சொல்லி சாணி காகிதம், கேப்டன் மில்லர்லாம் டைரக்ட் பண்ண அருண் மாதேஸ்வரன் ஒரு பேட்டியில குறிப்பிடுறாரு. Kamalhaasan நடித்த வங்க மொழி படம், அதாவது தமிழ்ல வந்து அவள் ஒரு தொடர்கதை படம் எடுத்தாங்க. அதுல விகடகவியா kamal நடிச்சாரு. அதுல வந்து பாலச்சந்தர் போட்ட கண்டிஷன் என்னன்னா, அந்த படத்துல வந்து இதுக்கு முன்னாடி அவர் படத்துல நடித்த நடிகர்கள் யாருமே இருக்கக்கூடாது, எல்லாமே புதுசா இருக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டார். ஆனால் வேற ஒருத்தரை நடிக்க வச்சு பார்த்துட்டு இது சரியா வராதுன்னு முடிவு பண்ணி Kamalhaasan நடிச்சாதான் இது கரெக்டா இருக்கும், வேற யாரும் இதை பண்ண முடியாதுன்னு முடிவு பண்ணி அவரையே நடிக்க வச்சாரு. அதே தான் வங்காள மொழியிலையும் நடந்தது. மத்த அங்க வேற டைரக்டர்ஸ் பண்ணாங்க. பெங்காலியில கபிதா அப்படிங்கிற நேம்ல 1977ல வந்த படம். மத்தவங்க எல்லாம் மாறிட்டாங்க, ஆனா kamal மட்டும் அந்த ரோலுக்கு kamal தான் கரெக்டா இருக்குன்னு சொல்லி கமலை கூட்டிட்டு போய் அந்த பாத்திரத்துல நடிக்க வச்சு பிரேமா நாராயணங்கிற நடிகை தான் ஜோடியா நடிச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பெங்காலி படத்துல நடிக்க ஒரு வாய்ப்பு வந்தது. அவர் தமிழ்லையும் மலையாளத்திலையும் பயங்கர பிஸியா இருந்ததுனால அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளை அவர் எடுத்துக்க முடியாதபடி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. பின்னாடி வந்து kamal மிகப்பெரிய நடிகராகி பாம்பேல இருக்கும் பொழுது நிறைய தயாரிப்பாளர்கள் அவர் ஹோட்டல்ல பார்க்க வந்திருக்காங்க. அப்போ அவங்க அப்பா வந்திருக்காரு. அவர் இதுதான் அப்பான்னு அவர் யார்ட்டையும் சொல்லிக்கல. மற்ற எல்லாரையும் நிப்பாட்டிட்டு இவரை மட்டும் கூட்டு உள்ள போயிட்டாரு. அவங்களுக்கெல்லாம் என்னடா அது, நம்மளெல்லாம் விட பெரிய ப்ரொடியூசர் வந்திருக்காரு போல் இருக்கு, கூட்டு போயிட்டாரு அப்படின்னு. திருப்பி வெளியில கூட்டி வர்றப்ப உங்களுக்கெல்லாம் நான் இவரை கூட்டு போயிட்டேன்னு வருத்தமா இருந்திருக்கும், இவர் தான் என்னை தயாரிச்ச பெரிய ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை அறிமுகப்படுத்தணும்னு அந்த தயாரிப்பாளர் தான் பயங்கரமா சிரிச்சிருக்காங்க. அந்த நகைச்சுவை உணர்வு எப்பொழுதுமே உண்டுங்கிறத kamal காப்பா சொல்லியிருக்காரு. என்ன உருவாக்குன ப்ரொடியூசர் இவர் தான் அப்படின்னு அவங்க அப்பாவை.